சிம்மம் எடுத்துட்டோம் அப்படின்னா சிங்கம் வந்து அதோட சிம்பிளே சிங்கம் தான். இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து தனித்துவமாக இருக்க விரும்புவாங்க. ஒரு ஆளுமை பண்பு இருக்கும். கோவம் வரும், கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள். நான் வந்து பத்தோட பதினொன்று கிடையாது. எனக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கேன். எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது, அதுக்காக தான் நான் வாழ்கிறேன் அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட இந்த சூரியன் அங்கே ஆதிக்கம் இருக்கிறதுனால ஒரு தனித்துவம், ஒரு கௌரவத்தை விரும்புவாங்க. தனக்கான மரியாதை வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ எங்கே இருந்தாலும் அந்த கௌரவத்தை வந்து விரும்புறதுனால என்னன்னா நிறைய உறவுகளை வந்து இழப்பாங்க. நான் வந்து உண்மையாக இருக்கேன், பட் எனக்கு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதான் பிரச்சனை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
சிம்ம ராசி.
காலபுருஷனின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்மராசி. ஸோ சிம்மம் எடுத்துட்டோம் அப்படின்னா சிங்கம் வந்து அதோட சிம்பிளே சிங்கம் தான். சிங்கம் எப்பவுமே வந்துட்டு சிங்கிளாக இருந்தாலும் அது வேற மாதிரி அப்படின்னுவோம்ல, அது மாதிரி தான். இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து தனித்துவமாக இருக்க விரும்புவாங்க. ஒரு ஆளுமை பண்பு இருக்கும். கோவம் வரும், கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான நபர்கள் எப்பயுமே தன்னை ஒரு பத்து பேர்ட்ட மத்தியில் வந்து தனித்துவமாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா
நான் வந்து பத்தோட பதினொன்று கிடையாது. எனக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கேன். எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது, அதுக்காக தான் நான் வாழ்கிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பார்க்கணும். அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் யாராக இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்குமே வந்துட்டு அதாவது மேசரம் சிம்மமெல்லாம் வந்துட்டு ஒரே மாதிரி கேட்டகரி இருக்கும். கிட்டத்தட்ட இந்த சூரியன் அங்கே ஆதிக்கம் இருக்கிறதுனால ஒரு தனித்துவம், ஒரு கௌரவத்தை விரும்புவாங்க. தனக்கான மரியாதை வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ மரியாதை, கௌரவம் இதெல்லாம் தாண்டி தனக்கான ஒரு நிலை, அப்படி பேர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு அப்படிங்கிறது தனித்துவமாக தான் ஆக்கிரமிச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே ஏதாவது இவங்களுக்குலாம் மரியாதை குறைச்சா ஒருத்தவங்க கூப்பிட்டுட்டாங்க, கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க, ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம், அவங்க அவங்களுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கல அப்படின்னா போகவே மாட்டாங்க. ஒன்ஸ் வேணான்னு தூக்கி போட்டால் தூக்கி போட்டுதான். ஸோ எங்கே இருந்தாலும் அந்த கௌரவத்தை வந்து விரும்புறதுனால என்னன்னா நிறைய உறவுகளை வந்து இழப்பாங்க. மரியாதை குறைச்சலா இப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் தெரியாது இல்லையா?
ம்
எப்பயுமே வெளி நான் வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸுங்க, ஒயிட் ட்ரெஸ் மாதிரி தான் இருப்பேன். அது வந்துட்டு நான் ஒரு சின்ன ஒரு டாட் இருக்குது, ஒரு க்ரீன் கலர்லேயோ ஒரு எல்லோ கலர்லேயோ சம்திங் ஏதோ ஒரு ஒன்று விழுந்தா அது என்ன ஆகும், அது கரையாக படிஞ்சிரும்ல.
கண்டிப்பா.
அப்போ வந்துட்டு அந்த அவங்க வெள்ளை வெள்ளையாக இருப்பாங்க, அவங்களோட மனசு வெள்ளையாக தான் இருக்கும். நான் வந்து உண்மையாக இருக்கேன், பட் எனக்கு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதான் பிரச்சனை. ஸோ உறவுகள் மத்தியில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நிலைகள் அப்படின்றது கிரியேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது உங்களுக்கு ஒரு மைனஸாக இருக்கும். பட் எங்களை மாதிரி வந்துட்டு ஒரு ஆளுமை பண்பு, நிர்வாகத்திறன் செம்மையாக இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த குழந்தை பற்றின சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கும், குழந்தைய பற்றின கவலைகள் இருக்கும். ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு வந்துகிட்டே இருக்கும்.